கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே.
என்ன புது மாப்பிள்ள சந்தோஷமா இருக்கா போல? ஏன்டா உனக்கு?
மாம்சு, பொண்ணுகிட்ட பேசிட்டு வந்தோடனே மூஞ்சில ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சு, அப்படி என்னதான் பேசுனீங்க?
என்ன ரியா அதெல்லாம் கேட்குற? அதெல்லாம் அவன் எப்படி நம்மக்கிட்ட சொல்லுவான்?
ஏ, ரெண்டு பேரும் சேர்ந்து என் மருமகனை ரொம்ப ஓவரா ஓட்டாதுங்கடே.
அத்தை, நீங்க இங்க எனக்கிட்ட நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. அங்க நீங்க தானே எனக்கு கோத்து விட்டீங்க, பொண்ணு கூட தனியா பேசிதா இருந்தா பேசுன்னு. ஆமாடா, நானே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன். என்னடா நம்ம அத்தை ரொம்ப அப்டேட்டா இருக்காங்களேன்னு.
நான் உன் கூட பொண்ணை பேச விட்டனால தானே உன் மூஞ்சில அந்த ஒளிவட்டம் வந்து, இல்லைன்னா ஒரு ரெண்டுல யாரி இருந்தா.
அதென்னமோ சரிதான் அத்தை, பேசினதுக்கு அப்புறமா தான் எனக்குள்ள இருந்த நர்வஸ் அப்படியே மாறி போச்சு.
அடடடடா.
ஆஹா, உண்மையாவே அப்போ மூஞ்சில ஒளிவட்டம் வர்றதுக்கு காரணம் ரியா தானா? போடா, நான் உள்ள போறேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஓடிட்டான் பத்தியா?
மக்களே, எதுக்கு அவனை இப்படி கிண்டல் பண்றியா? அவன் பத்திய வெக்கத்தில் ஓடிட்டான்.
அம்மா, பொதுவாகவே எல்லாரும் இந்த மாதிரி கிண்டல் பண்றதுதான். இவன் ஆஃபீஸ்ல மட்டும் எல்லார்கிட்டயும் மாட்டினான்னு வச்சுக்கோங்க, வச்சு செஞ்சிருவாங்க. ஏன்னா ரியாவும் அங்கே தானே வேலை பார்க்கறா, அதனால.
பார்க்குறத பாரு, சிடுமூஞ்சி. நடக்கிறதெல்லாம் எனக்கு கனவா நிஜமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீ எங்கேயோ நான் எங்கேயோ நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடவுள் போட்ட முடிச்ச பத்தியா? சின்ன வயசுலேருந்தே நான் நிறைய விஷயத்துக்கு ஏங்கியிருக்கேன். அது எதுவுமே எனக்கு கிடச்சதே இல்லை. அந்த மாதிரி தான் உன் மேலேயும் என்னோட ஏக்கம் அப்படியே இருந்துகிட்டே இருந்து. ஆனால் கடவுள் பத்தியா எல்லாமே சேர்த்து ஒன்று எனக்கு தரப்போகிறாரு.
நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சேருறது பலிச்சாச்சு.
இப்போ கூட என்னால் நம்பவே முடியலை, நம்ம அஜய்க்கு பார்த்துருக்க பொண்ணு வந்து ரியாவா? ஆனால் ரியா இதை பற்றி ஒரு வார்த்தை என்கிட்ட பேசினதே இல்லையே. நம்ம அப்போ ரியாவுக்கு அந்த அளவு தான் இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கோமா என்ன? நம்ம தான் அவளை பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருக்கோம். ஆனால் அவள் நினைக்கல போலியே. என்ன சோனா, ஏதோ தனியாக புலம்பிட்டு இருக்கிற? அது ஒன்றும் இல்லை அஞ்சலி, நீ விஷயம் கேள்விப்பட்டியா? நம்ம அஜய்க்கும் ரியாக்கும் இன்னைக்கு வந்து பூ வைக்க வராங்களாம். அஜய்க்கும் ரியாக்கும் பூ வைக்கிறாங்களா? அப்படி இல்லை பைத்தியம், ரியாவுக்கு வந்து அஜய் வீட்டிலேருந்து பூ வைக்க போகிறாங்க. அதான் அது ஏதோ ஒன்று. இந்த ரியா பிள்ளை இது வரைக்கும் என்கிட்ட இந்த மாதிரி எதுவுமே சொல்லலையே, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ரியாக்கே அன்னைக்கு அவள் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் மாப்பிள்ளை அஜய்னே தெரியும். அப்படியா? அது எப்படியாக்கும்? ரியா வீட்லேயே மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்திருக்காங்க, அஜய் வீட்லேயும் பொண்ணு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அதுதான் எல்லாருக்கும் பார்க்குறதானே, மேற்கொண்டு சொல்லு.
கோஇன்சிடென்ஸாக தரகர் மூலமாக ரெண்டு பேரோட ஃபோட்டோவும் மாறி மாறி ஷேர் ஆகிருக்குது. அஜய்க்கும் தெரியாது பொண்ணு ரியானி, ரியாக்கும் தெரியாது மாப்பிள்ளை தான் அஜய்ன்.
ஆஹா, அப்புறம்?
ரெண்டு பேரும் அன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் அவங்க பேரண்ட்ஸ் ஃபோட்டோ எடுத்து காமிச்சிருக்காங்க. ரெண்டு பேரோட பேரண்ட்ஸுக்கு பிடிச்சனால அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க, அவ்வளோதான்.
அது எப்படி ஐடனோட அம்மாவுக்கு வந்து ரியாவை தெரியாமல் இருக்கலாம்?
அவங்க வந்து ரியாவை நேரில் பார்த்தது இல்லைல்ல, ஃபோட்டோவில் தானே பார்த்துருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு தரகர் ஃபோட்டோ காமிக்கிற டைம்லேயே இந்த ஃபோட்டோயை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், பொண்ணு ஃபோட்டோ எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஐடென்ட்டை கொண்டு ஃபோட்டோ காமிச்சதுக்கு அப்புறமா தான் அவன் சொல்லியிருக்கான், இவா தான் என்னோடய ஃப்ரெண்டு ரியா, நான் கூட நிறைய டைமில் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் அவங்க அம்மாவுக்கு ஞாபகமே வந்தான்.
ஓஹோ, செம கோயின்சிடென்ஸ்ல. ஆனால் ரெண்டு பேரும் ரொம்ப லக்கிப்பா.
ஆமாம், நானும் அதான் நினச்சேன். கோயின்சிடென்ஸாக ஒரே ஆஃபீஸில் சின்ன வயசுலேருந்தே தெரிஞ்சவங்களுக்கு மேரேஜ் ஆகுறது லக்கி தான். இப்போவும் நீ எதுக்கு மூஞ்ச சோகமாக வச்சுருக்க?
சே, நான் ஒரு நிமிஷத்தில் ரியாவை சந்தேகப்பட்டுட்டேனே. ரொம்ப சிரிக்காதம்மா, பல்லு கலந்து வந்துடும்.
சரிடி, நான் சிரிக்கலை.
சரி அஞ்சலி, நீ உன் வேலையை போய் பாரு. எனக்கு தலைக்கு மேலே வேலை கிடக்குது. நான் வேற இவ்வளோ நேரம் இருந்து ரீல்ஸ் பார்த்தேன்னா அதனால எனக்கு நிறைய ஒர்க்கு பெண்டிங்கில் கிடக்குது.
அடிபாவி, வேலை பார்க்க வேண்டிய நேரத்தில் ரீல்ஸ் பார்த்துட்டு இப்போ என்ன துரத்திய பற்றியா? நீ நல்லா வருவ.
சரி சரி, கிளம்பு, காற்று வரட்டும்.
இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, இந்த டாஸ்க்கை கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ தான் அந்த சவாலில் ஜெயிக்க முடியும். ஐடன் வரலன்னா ரொம்பவே போர் அடிக்குது. ஏதோ ஒன்று நம்மளை விட்டு பிரிஞ்சு போன மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் ஐடன் கூட இருந்தால் ரொம்பவே ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அவன் எனக்கு பண்ண கொடுமைகள் எதுவுமே எனக்கு ஞாபகம் வராது. எந்த ஒரு கஷ்டமே தெரியாமல் அப்படியே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்த மாதிரியே இருக்குது. ஹோ, நமக்கும் ஐடன் மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் கிடச்சிருந்தா நம்ம இப்போ எங்கேயோ இருந்திருப்போம், எவ்வளோ ஜாலியாக இருந்திருப்போம்ல. ஒருத்தன் பண்ண தப்புனால மொத்த ஆம்பளைங்களுமே இப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லி நான் நிறைய டைம் ஐடனை காயப்படுத்தியிருக்கேன். ஆனால் அவன் அது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ நீட்டாக ஹேண்டில் பண்ணுறான்ல. இந்த மாதிரிப்பட்ட பசங்க தான் இப்போ எல்லாருமே இருக்காங்க. இந்த கிறுக்கனை மாதிரி ஒன்று ரெண்டு பேர் அங்கங்கே இருக்காங்க. நல்ல பொண்ணுங்க அவனுங்க கையில் மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்கப்பா நம்மளை மாதிரி. ஆனால் thank God, நம்ம எப்படியோ உள்ளே இருந்து வெளியே வந்துட்டோம். ஆனால் இன்னும் நிறைய பொண்ணுங்க வெளியே வர முடியாமல் உள்ளே சூசைட் பண்ணி சாகுறாங்க. இல்லைன்னா அவனுங்களே கொன்னுட்டு சூசைடுன்னு சொல்லி கதையை மாற்றி விடுறானுங்க.
ஐயையோ, நம்ம ஆளு வரலன்னா என்ன போர் அடிக்குதுப்பா. இன்னைக்கு பார்த்து ரொம்ப வேலையும் இல்லை. இவ வந்தாலும் அது இவகிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கலாம். ச்சே, இவ வேற வரலையே. ஆனா நமக்கு தான் டைம் பாஸ் பண்ண ஃப்ரெண்டுன்னு ஒரு பலியாடு இருக்குதே, அதுக்கு ஃபோனை போட்டு கூப்பிடுவோம். ஆ, ரிங் போகுது. ஆ ஹலோ மச்சான். ஆ ஹலோ சொல்லுடா. ஆ டே மச்சான், அது இந்த ஒரு ரொம்ப ஒரு எமர்ஜென்சி பார்த்துக்கோ, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வர முடியுமாடா? என்னடா, யாருக்கு என்னாச்சு, என்ன எமர்ஜென்சி? ஆ அது நீ வாடா சீக்கிரமா ஃபர்ஸ்ட்டு. டேய் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குடா, நான் முடிச்சிட்டு வரவா? டேய் நான் எமர்ஜென்சின்னு சொல்கிறேன், நீ வேலையை முடிச்சிட்டு வரவான்னு கேட்குற, சீக்கிரம் கிளம்பி வாடா. என்னடா நீ, சரி இருடா நான் வாரேன். சீக்கிரமா மச்சான், ஒரு 10 நிமிஷத்தில் வர மாதிரி வந்துடான். சரிடா சீக்கிரம் வாரேன். ஆ சரி மச்சான், நான் அப்போ வைக்கிறேன். பலியாடு சிக்கிச்சு, இப்போந்தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இனிமே போரும் அடிக்காது, நம்ம மச்சான் கூட பேசிட்டு ஜாலியாக இருக்கலாம். இவன் என்ன என்ன வர சொல்லிட்டு மல்லாக்கப்படுத்து கிடக்கான். டேய் என்ன நம்ம மச்சான் வாய்ஸ் மாதிரி இருக்குது, அதுக்குள்ள வந்துட்டானா? என்ன மச்சான் அதுக்குள்ள வந்துட்ட? டேய் என்னடா எமர்ஜென்சி, நீ அவசரமா கூப்பிட்டான்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் போட்டுட்டு ஓடி வந்திருக்கேன், இங்க வந்து பார்த்தா நீ மல்லாக்க படுத்து கிடக்க. மச்சான் கூல் கூல், இவ்வளோ டென்ஷன் ஆகாதடா. சேர் போட்டு ஃபர்ஸ்ட் அதில் உட்காரு, நம்ம உட்காந்துட்டே பேசலாம். மூஞ்சி முகரே பேத்துற வேண்டா, உனக்கு போர் அடிக்கிறதுக்கு நானா பலியாடு? அஃப்கோர்ஸ் மச்சான். டே அரமண்டலு, எதுல விளையாடன்னு உனக்கு ஒரு விவஸ்தை இல்லையாடா? நீ எமர்ஜென்சின்னு சொன்னது நான் ஏதோ பயந்துட்டாக ஓடி வந்தேன், பைத்தியம். போர் அடிச்சுதுடா, பேசுறதுக்கும் ஆள் இல்லையா, அதான் உன்னை கூப்பிட்டேன். நீ வான்னு சொன்னா வர மாட்டியா, அதனால தான்டா இப்படி ஒரு பிளான். தூ கேவலமா இருக்குது. Thank you thank you. இப்போ நான் என்ன பண்ணணும்? இதில் உட்காந்து உன்கிட்ட நீ போடுற மொக்கையெல்லாம் கேட்கணும் கொஞ்ச நேரம், அவ்வளோதானே? அவ்வளோதான் மச்சான். மச்சானா மச்சான் தான். ஓடிரு, வாயில எதுவும் வாங்கிருவ. கொஞ்சமாச்சும் சிரிச்சு எடுத்து இரு மச்சான், இப்படி மூஞ்ச தூக்காத எதுக்கு எடுத்தாலும். ஆமா, நீ பண்ற வேலைக்கு பல்லு இழிச்சிட்டே இருப்பாவ பத்தியா? சரிடா, கோச்சிக்காம இதுல உட்காரான். வேற வழி என்ன, உட்காந்து தொலைகிறேன். மச்சான் எனக்கு போர் அடிக்குது, என்னதான் உன்னை கடுப்பேத்தி இங்கே வர வச்சாலும் உன்கிட்ட நிறைய விஷயம் பேசணும்டா, அதுக்கு தான் வர சொன்னேன். என்னடா கல்யாணம் கல்யாணம் பண்ண போறியா என்ன? கல்யாணம் வரைக்கும் போகுமா இப்போதைக்கு தெரியல, ஆனாலும் ஏதோ போயிட்டுருக்கு. என்னடா தலையும் வாலும் இல்லாமல் ஏதோ உளறிட்டு இருக்க, என்னடா போயிட்டுருக்கு? டேய் மச்சான், நான் அதான் சொன்னேன்ல, ஆல்ரெடி லவ் பண்ணி பிரேக்கப் ஆகி. ஆமாடா, அது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாருக்கும் தெரியுமே. ஆனால் நீ தான் அந்த பொண்ணு யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறியடா. மச்சான் அவ இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் தான்டா வேலை பார்க்குறா. டேய் என்னடா சொல்கிற, அப்படியா? டேய் ஆமாடா, ஐடன் மூலமாக தான் இங்கே வந்து ஜாயின் பண்ணா. ஐடன் மூலமாவா? அது யாருடா? ஐடன் அஜியோட அத்தை பொண்ணு தான்டா அவ. அவ இங்கே வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியும்.
அன்னைக்கு அஜயும் ஐடனும் கால் பண்ணி இந்த மாதிரி என்னோட அத்தை பொண்ணு அங்கே இன்டர்வியூக்கு வருவா, இப்போதைக்கு வேக்கன்சி ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம அன்னைக்கு இங்கே இன்டர்வியூக்கு எல்லா டீட்டெயில்ஸும் ப்ரிப்பேர் பண்ணலாம் ஒரு வேக்கன்சி இருக்கிறனால. அந்த வேக்கன்சிக்காக தான் நானும் இன்டர்வியூக்கு வர சொன்னேன். வந்து பார்த்தா நான் காதலிச்ச பொண்ணுடா. எனக்கு அப்படியே ஷாக் ஆயிட்டு தெரியுமா? என்னடா மச்சான் சொல்கிற, இவ்வளோ விஷயம் நடந்தா? ஆமாடா, அஜய் ஐடனோட அத்தை பொண்ணு தான் அவான்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. அவளுக்கும் தெரியாது நான் வந்து ஐடனோட ஃப்ரெண்ட் அப்படின்ட்டு. ஒருத்தர் ஒருத்தர் இது வரைக்கும் இதை பற்றி பேசினதே இல்லைடா. டே, நீங்கள் லவ் பண்ணும்போதும் இதை பற்றி எதுவுமே பேசலையா? இதை பற்றி பேசுறதுக்கு சுச்சுவேஷன் அமைஞ்சதே இல்லைடா. ஆமாம், லவ்வர்ஸுக்கு ஃப்ரெண்ட்ஸை பற்றியும் ரிலேட்டிவ்ஸ் பற்றியும் பேசுறதுக்கு எங்கடா சுச்சுவேஷன் அமையும்? போடா, ரொம்ப கிண்டல் பண்ணாதன்னா. சரி சரிடா, அவள் உன்னை எதுக்கு பிரேக்கப் பண்ணா அப்படிங்கிற ரீசன் தெரிஞ்சா? இல்லை மச்சான், அதுக்கான ரீசன் மட்டும் எவ்வளோ கேட்டாலும் சொல்லவே மாட்டேங்கிறா. முன்னால் போல அப்போ நார்மலாக உன்கிட்ட பேசுகிறாளா? நான் பேசினா ரொம்பவே பிடிச்சிருக்குடா. முன்னால் மாதிரியே அவளோட ரியாக்ஷன்லாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் வந்து அவளை தடுக்குது என்கிட்ட வர்றதுக்கு. அதனாலேயே சில டைமில் விலகி விலகி போகிறா. கோவம் வராட்டாலும் கோவத்தை வர வச்சு என்கிட்ட கோவப்படுற மாதிரி நடிக்கிறாடா. பொண்ணுங்க ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறதுக்கு 1000 ரீசன் இருக்கும் மச்சான். நீ அந்த ரீசனை ஃபஸ்ட்டு கண்டுபிடி. நானும் அதான்டா நினச்சேன். ஆனால் எப்படி கண்டுபிடிக்கன்னு தான் தெரியல. அவகிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்குனா அந்த விஷயத்தை பற்றி அவளே உளறிடுவா. ஆனாலும் மச்சான் நீ ரொம்ப லக்கி தான்டா. லக்கியா இல்லையான்னு February 14 அன்னைக்கு தெரிஞ்சிரும்டா. மறுபடியும் நான் அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நான் ப்ரப்போஸ் பண்ணும்போது அவள் என்னோட ப்ரப்போசலை அக்செப்ட் பண்ணிக்கிட்டானா தான்டா இந்த லவ் சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா அதுக்கப்புறமா நான் அவளை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிருக்கேன். கண்டிப்பாக என்னோட சிஸ்டர் அக்செப்ட் பண்ணிப்பாங்கடா. டேய் என்னடா மச்சான், ஃப்ரெண்டை விட்டு கொடுத்துட்டு சிஸ்டர்லாம் சொல்கிற? ஆமாம், நீ காதலிக்கிற பொண்ணு எனக்கு தங்கச்சி தானடா. ஓ, நீ அப்படி சொல்றியா? சரி சரி. ஆனால் மச்சான், நீங்கள் காதலிக்கிறது அஜய்க்கும் ஐடனுக்கும் தெரியுமா? தெரியாதுடா. தெரிஞ்சா எப்படி ரியாக்ட் பண்ண போறானுங்களோ. அதெல்லாம் அவனுக்கு க்ரீன் ஃபிளாக் தாண்டா காமிப்பானுங்க. அந்த நம்பிக்கையில தாண்டா இருக்கேன்.
அப்பா, இன்னைக்கு அஜய் ஆயிடுன்னு வராதனால ரொம்ப வேலைப்பா. ஒரு வழியாக முடிஞ்சு. வீட்டுக்கு போய் சூடாக டீ குடிச்சிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். தலை வலிப்பா. இந்த ரோடை கிராஸ் பண்ணுறதே ஒரு பெரிய பாடுப்பா. வளைவாக இருக்கிறனால வண்டி வருதா இல்லையான்னு கூட தெரியாது. அம்மா! ஆ!
ஏக்கா அங்க பாருங்கக்கா, நம்ம அஞ்சலி வண்டி இடிச்சிட்டு ஓடி வாங்க.